Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள பயிற்சி 1.3 உள்ள பயிற்சி கணக்கு 2 தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். Capital X is equal to 3, 4, 6, 8 என்க. So R is equal to x, f of x such that x belongs to capital X. இந்த x values வந்து capital X குள்ள கணத்துக்குள்ளே இருக்குமா. ஸோ இதுக்கப்புறம் f of x is equal to x squared plus 1 சமன்பாடு கொடுத்துருக்காங்க. F of x சமன்பாடு. சென்ற உறவானது எக்ஸிலிருந்து எண்ணுக்கு ஒரு சார்பாகுமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. எக்ஸில் ஆறுங்கிற உறவு வந்து ஒரு சார்பாகுமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இது வந்து ரொம்ப ஈஸி தான். இது எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். கொடுத்துருக்கக்கூடிய எக்ஸ் வேல்யூ எழுதிக்கோங்க. கேபிட்டல் எக்ஸ் வேல்யூ எக்ஸ்குள்ளே கணம் எடுத்து எழுதிக்கோங்க. X is equal to 3, 4, 6, 8. So அதுக்கப்புறம் அந்த உறவு எடுத்து எழுதிக்கோங்க. ஆர் என்ற உறவு. எஃப் ஆஃப் எக்ஸ் இதில் வந்து என்ன சமன்பாடு கொடுத்துருக்காங்க? F of x is equal to x square plus 1 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதை எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ வந்து இந்த எக்ஸ் வேல்யூ ஒவ்வொரு எக்ஸ் வேல்யூஸாக போட்டு small x value belongs to capital X அப்படி தானே? ஸோ அப்போது அந்த ஸ்மால் எக்ஸ் வேல்யூஸ் ஒவ்வொரு ஒன்றையாக போட்டு the f of x is equal to என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ நமக்கு வந்து x comma f of x அப்படிங்கிற இந்த ஜோடிகள் கிடைக்கும். ஸோ அதை வச்சு நம்ம என்ன செய்யலாம்? அம்புக்குறி படம் ட்ரா பண்ணி கொடுத்துருக்கூடிய ஆறுங்கிற உறவு வந்து சார்பா சார்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடலாம். சரியா? அப்போ x is equal to 3 first போட்டுக்கோங்க. ஸோ அப்போ f of 3 is equal to x இருக்கிற இடத்துல 3 போட்டுக்கோங்க. F of 3 is equal to இங்கே வந்து எக்ஸ் இருக்கிற இடத்துல 3 போட்டிங்கன்னா 3 ஸ்கொயர் ப்ளஸ் 1 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். 3 ஸ்கொயர் என்ன? 9. 3 ஸ்கொயர் என்ன? 3 9 ப்ளஸ் 1. அப்போ 9 ப்ளஸ் 1 10. அப்போ எக்ஸ் வந்து 3, எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து 10. அப்போ 3, 10 அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோடி எழுதணும். அடுத்து x is equal to 4 போட்டுக்கோங்க. எக்ஸ் ஈக்குவல் டு 4 போட்டிங்கன்னா நீங்களே எல்லா இதுக்கும் கண்டுபிடிச்சி சொல்லுங்கள் ஆன்சர். எக்ஸ் ஈக்குவல் டு 4 போட்டு ஆன்சர் சொல்லுங்கள். எக்ஸ் ஈக்குவல் டு 4 போட்டோன்னா f of 4 is equal to இங்கே 4 ஸ்கொயர் ப்ளஸ் 1 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். 4 ஸ்கொயர் என்ன? 16 ப்ளஸ் 1. 16 ப்ளஸ் 1 என்ன? 17. அப்போ எக்ஸ் is equal to 4, f of x is equal to x equal to 4, f of 4 is equal to என்ன? 17. அப்போ 4, 17 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரியா? அடுத்து எக்ஸ் ஈக்குவல் டு 6 போட்டோன்னா எக்ஸ் ஈக்குவல் டு 6 போட்டிங்கன்னா f of 6 is equal to 6 square plus 1. 6 square என்ன? 36. 36 plus 1 is equal to 37 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரியா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 6, f of 6 is equal to 37. இப்போ 6, 37 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும் இந்த ஜோடி. அடுத்து வந்து எக்ஸ் ஈக்குவல் டு 8 போட்டிங்கன்னா F of 8 is equal to 8 square plus 1 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். 8 ஸ்கொயர் என்ன? 64. 64 ப்ளஸ் 1 is equal to 65 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அப்போ 8, 65 அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோடி எழுதலாம். இப்போ வந்து அந்த 4 ஜோடிகள் கிடைச்சிருக்கு நமக்கு வந்து. இதை வச்சு நம்ம அம்புக்குறி படம் வந்து ட்ரா பண்ணுவோம். இதில் வந்து எக்ஸ் வேல்யூ எடுத்து எழுதிக்கோங்க. 3, 4 3 4 6 8 அப்படின்னு சொல்லிட்டு 1 பை 1 கீழே எடுத்து எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சைடில் உள்ளது என்ன? என். எக்ஸிலிருந்து எண்ணுக்கு ஒரு சார்பாகுமான்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு எக்ஸ் எழுதிட்டோம். அதுக்கப்புறம் என் எழுதணும். சரியா? இது கேபிட்டல் எக்ஸ் போட்டுக்கோங்க. இங்கே வந்து என் வந்து 1 2 3 4 5 6 1லேருந்து ஸ்டார்ட் ஆகும். சரியா? 1லேருந்து தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்பர்ஸ் வந்து போயிட்டே இருக்கும். இப்போ வந்து நம்ம எதெல்லாம் மார்க் பண்ணணுமோ அதை வந்து நோட் பண்ணிக்கிடுவோம். 1 1 2 அப்புறம் 10 போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 17, அதுக்கப்புறம் 37, அதுக்கப்புறம் 65. 10க்கு அப்புறம் சரி கண்டினியூஸ் போட்டு 17, அதுக்கப்புறம் கண்டினியூஸாக போட்டு 37, அதுக்கப்புறம் கண்டினியூஸாக போட்டு 65. நம்ம மார்க் பண்ணக்கூடிய இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் வேல்யூஸ் மட்டும் இதில் வந்து நோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூஸ் போட்டுக்கோங்க. அப்படி போயிட்டே இருக்கும் நம்பர்ஸ். சரியா? இப்போ வந்து 3, 10, 3, 10, 3லேருந்து 10க்கு ட்ரா பண்ணணும். சரியா? அடுத்து வந்து 4, 17, 4லேருந்து 17க்கு ட்ரா பண்ணுங்கள். அடுத்து 6, 37, 6லேருந்து 37க்கு ட்ரா பண்ணுங்கள். அடுத்து 8, 65, 8லேருந்து 65க்கு ட்ரா பண்ணுங்கள். அம்புக்குறி படம். சரியா? இது வந்து 6ங்கிற உறவு அப்படின்னு நோட் பண்ணணும். இப்போ வந்து இது வந்து சார்பா சார்பு இல்லையான்னு சொல்லிட்டு எப்படி பார்க்கணும்? எக்ஸில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும் இந்த எண்ணில் வந்து ஒரே ஒரு நிழலுரு இருக்கணும். இருந்துச்சுன்னா அது வந்து அந்த 6ங்கிற உறவு வந்து சார்பாகும். சரியா? எக்ஸிலிருந்து எண்ணுக்கு வந்து ஒரு சார்பாகும். இந்த எக்ஸில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்குமே எண்ணில் வந்து ஒரே ஒரு நிழலுரு இருக்குது. 3க்கு வந்து 10, 4க்கு வந்து 17, 6க்கு வந்து 37, 8க்கு வந்து 65. சரியா? ஸோ அதனால் 6ங்கிற உறவு வந்து எக்ஸிலிருந்து எண்ணுக்கு வந்து ஒரு சார்பாகும். ஸோ இப்போ ஆன்சர் இப்படி எடுத்து எழுதிக்கோங்க. எக்ஸில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும் எண்ணில் ஒரே ஒரு நிழலுரு உள்ளது. எனவே ஆர் என்ற உறவானது எக்ஸிலிருந்து எண்ணுக்கு ஒரு சார்பாகும். சரியா? இதுலேயும் கேபிட்டல் எக்ஸ் தான் போடணும். இப்போ எக்ஸில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும் எண்ணில் ஒரே ஒரு நிழலுரு இருக்கிறதுனால ஆர் என்ற உறவானது எக்ஸிலிருந்து எண்ணுக்கு ஒரு சார்பாகும். இப்படி ஃபைனலாக ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. இதோட பயிற்சி கணக்கு 2 வந்து முடியுது. Thank you.